ஹை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தர்பூசணி அப்டேட் கொடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. இப்படி இருக்க தர்பூசணி நான் என்னங்க அப்டேட் கொடுக்கறது? அதுதான் வந்து எதுவுமே போடலை. ஃபேஸ்புக்கில் மட்டும் ஒரு நாள் லைவ் போட்டு விட்டேன். அப்புறம் தோட்டத்தை பார்க்கவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் தர்பூசணி தோட்டம் பக்கமே போகல. இது எடுத்தே கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு நாள் கிட்ட ஆகுது. லாஸ்ட்டாக நம்ம வந்து போயிட்டு ஒரு லைவ் போட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அப்போல்லாம் வந்து காய் வந்து கொஞ்சம் பூச்சி அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். ஆனால் பூச்செல்லாம் அடிக்கல, நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து இப்போ நம்ம இயற்கை பண்ண சதியால் வரக்கூடிய பிஞ்சு எல்லாமே கருகி போயிடுதுங்க. இந்த மாதிரி கருகும் போது நமக்கு பார்க்கவே வந்து கஷ்டமாக இருக்குது. அஞ்சு ஏக்கர் மொத்தமாக வந்து தர்பூசணி போட்டிருக்கு. ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் பிஞ்சுனா கூட ஐயாயிரம் பிஞ்சு கிட்டத்தட்ட இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகுது. வர எல்லாமே வந்து கருகி போயிடுது. பார்த்தீங்கனாலே தெரியும். ரீசன் வந்து பூச்செல்லாம் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக அந்த வெயில் தான். மழை வந்தாவது நமக்கு வந்து நிவாரணம் ஏதாவது தருவாங்க. இந்த வெயிலுக்கு வந்து நிவாரணமும் எதுவுமே வந்து தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் எந்த ஒரு அங்கீகாரமும் கொடுக்கல. கண்டிப்பாக இந்த வெயிலுக்காக இந்த மாதிரி பிஞ்சு கருகிறது, காய்கறி விவசாயம் பண்ணுறவங்களாம் வந்து எவ்வளோ லாஸ்ன்னு வந்து இப்போ எனக்கு புரியுது. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஏதாவது ஒரு அரசு வந்து கொண்டு வந்து கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் மாதிரி கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ செலவு பண்ணி மெனக்கெட்டு நம்ம போடுறோம், கடைசியில் வந்து இயற்கை ஒன்று மழை பெஞ்சு அழிச்சிடுது, இல்லை வெயில் காஞ்சு அழிச்சிடுது. மழை பெஞ்சு அழிக்கிறது வந்து நிறைய பேர் வந்து நிவாரணம் கேட்டு கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறாங்க. எங்கள் சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர் எங்கள் ஏரியா பக்கம் ஃபுல்லாக வந்து தர்பூசணி விவசாயத்தில் ஈடுபடுறவங்க தான். இப்போ வரக்கூடிய மொத்த பிஞ்சுகளும் இப்படி தாங்க இருக்குது. கண்டிப்பாக வந்து இதுக்கு ஏதாவது வந்து வழி பண்ணி தான் ஆகணும். யாரெல்லாம் இந்த மாதிரி தர்பூசணி தோட்டம் போட்டு இந்த மாதிரி பிஞ்சுகள் வந்து கருகுது அப்படின்னு சொல்லி யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நம்ம செலவு பண்ணி போடுறோம், கடைசியில் இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கடுப்பாயிடுது. வயல் பக்கம் வரதுக்கே தோணலை. பட்டம் தவறி போட்டுன்னு சொன்னாங்க ஒரு சிலவங்க. பட்டம் தவறி போட்டதுக்கும் காரணம் வந்து இயற்கை தான். ஏன்னா மழை எங்கள் ஊர் சைடில் நிறைய மழை இருந்துச்சு. இந்த வயல் காயறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பதம் வந்துச்சு. பதம் வந்ததுக்கப்புறம் தான் போட முடியும். பதம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த அறுவடைக்கு முன்னாடி வெயில் வந்து இப்படி கொளுத்துது. இருக்கக்கூடிய பெரிய காய்களாவது ஒழுங்காக வருமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். அதுக்குள்ளே மழையோ வெயிலோ வந்து எதுவுமே அதிகமாக வராமல் இப்படியே மெயின்டைன் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பிஞ்சுகள் வந்து லாஸாக நமக்கு போகுது. இதுவே வந்து ஒரு இருபது டன்னு கிட்ட காய் வந்து வேஸ்ட்டாக போயிடும் நமக்கு. சரியான லாஸ் இந்த டைமு. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இயற்கை மட்டும்தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்கள். Thanks.